வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், Synergy Win Kasi Ravichandran. நம்ம தமிழ்நாட்டில் ஏராளமான அற்புதங்கள், அதிசயங்கள் நிறைந்த கோயில்கள் நிறைய இருக்கின்றன. அந்த வகையில் செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கின்ற இந்த thirukalukundram அப்படிங்கிற அற்புதமான ஒரு ஆலயம், அங்கே நடக்கின்ற ஒரு அதிசயத்தை பற்றி தான் நம்ம இப்போ சொல்ல போகிறோம், அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குறிப்பாக பன்னெண்டு வருடங்களுக்கு தோன்றக்கூடிய ஒரு அதிசய சங்கு, அது என்ன அப்படிங்கிற அந்த தகவலை இப்போது இந்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மலை கோயிலில் வேதகிரீஸ்வரராக அமர்ந்த ஈசன் பக்தர்களுக்காக மலையின் கீழே தனி கோயிலில் பக்தவக்ஷலேஸ்வரராக அருள் பாலிக்கின்றார். வேதமே மலையாய் இருப்பதால் வேதகிரி என்று பெயர் பெறுகின்றன. வேதாச்சலம், அந்த கதலீனம், கழுக்குன்றம் என்பன இத்தலத்திற்குரிய வேறு பெயர்கள். மலை மேலே ஒரு கோயில் இருக்குங்க, அந்த ஊருக்குள்ளார ஒரு கோயில் உள்ளது. இவை முறையே மலைக்கோயிலில் மலைக்கோயில், தாளக்கோயில் என்று அழைக்கப்படுகின்றன. மலையில் தினமும் உச்சி பொழுதில் கழுகு வந்து உணவு பெற்று செல்வதால் இதற்கு பட்சி தீர்த்தம் என்றும் பெயர். மேலும் வந்து அதனால தான் இந்த கோயில் வந்து thirukalukundram அப்படின்னு சொல்லிட்டு பெயரோடு அழைக்கப்படுகின்றது. பகவான் வேதகிரீஸ்வரர் சுயம்பு மூர்த்தி, இறைவி சொக்கநாயகி, இங்கு சுனை ஒன்றும் இருக்கின்றன. இந்த thirukalukundram இந்த கோயிலுடைய அந்த தாழக்கோயில் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கிழக்கு ராஜகோபுரம் சன்னதி தெருவின் கடைசி பகுதியில் பன்னெண்டு ஏக்கர் பரப்பளவில் ஒரு கடைசி பகுதியில் வந்து பன்னெண்டு ஏக்கர் பகுதியில் ஒரு சங்கு தீர்த்த குளம் அமைஞ்சிருக்குங்க. இந்த குளத்தில் பன்னெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை சங்கு பிறந்து வருகிறது. இதன் மூலமாக இக்குளத்திற்கு சங்கு தீர்த்த குளம் அப்படிங்கிற ஒரு பெயர் இருக்குங்க. மேலும் பன்னெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை சங்கு தீர்த்த குளத்தில் சங்கு பிறக்கும் வைபவம் நடைபெற்று நடைபெற்றது. இது வந்து ரொம்ப அந்த சுற்றி விட்டு வட்டாரத்தில் உள்ள அனைத்து கிராமத்தில் உள்ள பொதுமக்களும் சரி அனைவரும் வந்து அந்த பார்த்து ரொம்ப பக்தி பரவசம் அடைஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். இவ்வாறு பிறக்கும் அந்த சங்கு குளத்தில் கரை ஒதுங்கியதும் கோயில் நிர்வாகம் சார்பில் சிறப்பு ஆராதனைகள் மற்றும் வழிபாடுகளுடன் சங்கு ஊர்வலமாக கோயில்கள் கொண்டு செல்லப்படுகின்றன. மேலும் கார்த்திகை மாதத்தின் கடைசி சோமவாரம் திங்கட்கிழமை நாளில் மலை மீது வேதகிரீஸ்வரருக்கு நடைபெறும் அந்த ஆயிரத்தெட்டு சங்காபிஷேகத்தில் இந்த குளத்தில் பிறக்குகின்ற அந்த சங்கு வந்து முதன்மை இடம் பெறுகிறதுங்க. கடைசியாக கடந்த ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ஒன்றாம் தேதி சங்கு தீர்த்த குளத்தில் வந்து சங்கு பிறந்தது. மேலும் உப்பு நீரில் சங்கு உற்பத்தியாகும் என்ற நிலையில் சங்கு தீர்த்த குளத்தில் நன்னீரில் சங்கு பிறப்பது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு அதிசயமாக ஒரு ஐதீகமாக பார்க்கப்படுகிறது. மேலும் வேதகிரீஸ்வரர் கோயில் அமைந்துள்ள மலையின் பல்வேறு அரிய வகை மூலிகை செடிகள் உள்ளதாகவும் மழைக்காலத்தில் வந்து மலையிலிருந்து வடியும் அந்த மழைநீர் இக்குளத்துக்கு நேரடியாக செல்வதால் சங்கு பிறப்பதாகவும் கருதுகின்றனர். இதனால் வேதகிரீஸ்வரரை தரிசிக்க வரும் வட மாநில பக்தர்கள் உட்பட அனைவரும் சரி இக்குளத்தில் நீராடி மலையை கிரிவலம் வந்து சுவாமியை தரிசனம் செய்து வழிபடுகின்றனர். மேலும் அங்கே வந்து சமீபத்தில் ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி கூட ரொம்ப வந்து ஒரு என்ன சொல்கிறது அந்த ப பாசி படர்ந்திருந்தது. அந்த பாசிகளை அகற்றுவதற்காக சென்னையிலிருந்து கூட இது மாதிரி வந்து செய்வ பணி செய்யக்கூடிய பக்தர்கள் நிறைய பேர் வந்து அந்த பாசியை வந்து அகற்றி தருகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. இருந்தாலும் கோயில் நிர்வாகம் வந்து வேணாம், அந்த மாதிரி வந்து சுத்தம் பண்ணால் அந்த வந்து சங்கு தோன்றாமல் சென்று விடும் அப்படின்னு சொல்லிட்டு கூட ஒரு ஐயப்பாடு ஏற்படுத்தி அதனால் அந்த பாசியை வந்து க்ளீன் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எப்படி இருந்தாலும் சரி, அற்புதமான ஒரு நிகழ்வு இப்போது ஏற்பட்டிருக்கின்றன. வாய்ப்பு கிடைத்தால் நீங்களும் ஒரு தடவை நேரடியாக அங்கே சென்று காணலாம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.